Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் ஒரு சில நாட்களாக சில தொடர்ச்சியான சில வார்த்தைகளை நாம் கர்த்தருக்குள்ளாக பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு சாவாமை குறித்து பேசப்படுகிறது நல்லதா என்கிற கேள்வியை குறித்து நாம் பார்க்கிறோம். வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கிற பொழுது, நித்திய ஜீவனை உங்களுக்கு அளிப்பேன் என்பதை அவர் பண்ணின வாக்குத்தத்தம். நாம் கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறதில்லை, நாம் ஜீவனோடு இருக்கிறோம் என்கிற வார்த்தைகளை நாம் பயன்படுத்துகிறதை நாம் பார்க்க முடிகிறது. நாம் கர்த்தருடைய பந்தியில் பங்கு பெறுகிற பொழுது நம்மை குறித்து சொல்லுகிற வார்த்தைகள் என்னவென்று சொன்னால், நீங்கள் என்ன செய்ய போகிறதில்லை, மரிக்கப் போகிறதில்லை, நீங்கள் ஜீவனுக்கு ஏதுவானவர்கள் என்கிற வார்த்தையை பகிர்வதையும் நாம் பார்க்க முடிகிறது. கர்த்தருடைய பந்தியையும் கர்த்தருடைய அப்பத்தையும் அவருடைய சரீரத்தையும் அவருடைய ரத்தத்தையும் நாம் பானம் பண்ணி புசிக்கிற பொழுது நமக்கு சொல்லப்படுகிற வார்த்தை நீங்கள் மரிப்பதில்லை என்கிறது. ஆனால் இந்த வார்த்தைகளெல்லாம் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. சிலர் பார்த்தீங்கன்னா வீடுகளில் சந்திக்கிற போது திடீர்னு அவங்க நினைச்ச நேரத்துக்கு நம்ம போயிட்டோம்னா உங்களுக்கு 100 ஆயுசு, இப்பதான் உங்களை பற்றி நினைச்சேன், இப்பதான் உங்களை பேசினேன்னு சொல்லுவாங்க. அப்போ என்னைக்காவது மறுத்து, ஏங்க எங்களுக்கெல்லாம் 100 ஆயுசுன்னு சொல்றீங்க, நாங்களாம் அற்ப ஆயுசுல போறவங்க, என்னைக்கே யாராவது சொல்லியிருக்கீங்களா? இப்போ 100 ஆயுசு நீங்க வாழ போறீங்க அப்படிங்கும்போது அவ்வளோ சந்தோஷப்படுற நீங்க சாவதில்லை என்று சொல்லுகிற பொழுது அதை வருத்தமாக ஏற்படுத்திக் கொள்வது என்பது அவ்வளவு நலமாக இருக்காது. அருமையானவர்களே, சொல்லட்டுமே, வாழத்தானே போறீங்கன்னு சொல்றாங்க, அதுல ஒன்றும் தப்பு இல்லையே, அது நல்லது தானே. ஏன் அந்த கண்ணோட்டத்தை நம்மால் பார்க்க முடியவில்லை? அதை ஏன் எதிரடையான பார்வையில் பார்க்கிறோம் என்கிற கேள்வியை நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். ஏனென்று சொன்னால், இந்த கேள்வி நிமித்தம், இந்த உபதேச வார்த்தைகள் நிமித்தம் அநேக குடும்பங்களில் தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்குமான பிரிவு, சில வீடுகளில் கணவன் மனைவிக்கான பிரிவு, சில சபைகளுக்கான பிரிவு என்பதையெல்லாம் இந்த காலங்களில் காண முடிகிறது, பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, அப்படியானால் இது தேவன் விரும்புகிற காரியமா? தேவன் இப்படிப்பட்ட வித்தங்களை அவர் திட்டமிட்டிருக்கிறாரா என்று சொன்னால், நம்முடைய தவறான காரணங்கள், தவறான நோக்கத்தோடு பார்ப்பதுதான் இவ்வளவற்றிற்கும் காரணமாக இருக்கிறது. நீங்கள் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆபிரகாமை குறித்து பேசுகிற பொழுது நாம் சொல்லுகிறோம், நீங்கள் ஆபிரகாமின் சந்ததி, ஆபிரகாமுடைய வாக்குத்தத்தங்களை தூக்கி சுமக்கிறோம், நீங்க ஆபிரகாமை போல இருப்பீங்க, ஆபிரகாமுக்கு போல உங்களுடைய வாழ்க்கை இருக்கும், உங்கள் பிள்ளைகள் பெருகுவார், உங்கள் ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வாழ்த்துற நீங்க ஏன் ஏனோக்கு மாதிரி இருக்க மாட்டீங்க, ஏன் எலியா மாதிரி இருக்க மாட்டீங்கன்னு உங்களை வாழ்த்தக்கூடாது? வாழ்த்துனா தப்பா? நீங்கள் ஏனோக்கு போல் சாவாமல் இருப்பீர்களாக அப்படின்னு சொன்னா உடனே நான் வருத்தப்படணுமா? நீங்கள் எலியா போல் சாவாமல் இருப்பீர்களாக என்று சொன்னால் வருத்தப்பட வேண்டுமா? அருமையானவர்களே, இந்த வார்த்தைகளை நீங்கள் பரிசீலனை செய்து கொண்டு இது நல்லதா கெட்டதா என்பதை பாருங்கள். வேதாகமம் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை சொல்லுகிறது. ஒரு மரத்திலிருந்து எதை வைத்து மரத்தை கணக்கிட வேண்டுமாம்? நல்ல கனி, கெட்ட கனி. அருமையானவர்களே, இது நமக்கு நன்மையாக இருக்குமா தீமையாக இருக்குமா என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், யோவானை குறித்து பேசுகிற பொழுது, நான் வரும் வரைக்கும் இவன் சாவாமல் இருந்தால் உனக்கு என்ன என்கிற கேள்வியை கேட்கிறதை பார்க்கும்போது ஆண்டவரிடம் யாருமே எதிர்த்து மறுத்து பேசவில்லை. எப்படி ஆண்டவர் நீ வர வரைக்கும் இவன் சாவாம இருப்பான்? ஆனால் இன்றைக்கு அந்த காரியங்களை குறித்து பேசுகிற பொழுது அதை முரண்பாடாக பகிர்ந்து கொள்கிறோம். நீங்கள் முரண்பாடாக பகிர்ந்து கொள்வதை பற்றி மட்டும் பிரச்சனை இல்லை, அது நிமித்தம் உங்கள் ஒற்றுமையும் பாடுகளும் பிரிகிறது நினைக்கிற பொழுது தான் வருத்தமாக இருக்கிறது. பிள்ளைகள் பெற்றோர்கள் காலங்களிலிருந்து கடந்து வந்த பொழுது இப்படிப்பட்டதான உபதேசங்களை பெற்றோர்கள் கேட்டது இல்லை, நியாயம்தான். ஆனால் இனி வருகிற காலங்களில் இப்படிப்பட்டதான காரியங்களை அறிந்து ஆய்வு செய்கிற பொழுது இளம் சந்ததியினர் அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கையில் சில விஷயங்களை கற்று தேர்ந்து அறிந்த நிலைகளில் சில முற்போக்கு நிலைகளில் இருக்கிறவர்கள் யோசிக்கிற பொழுது இது பெரிய ஒன்றும் தப்பு கிடையாதே, நல்ல வார்த்தை தானே, நீங்க நல்லா இருப்பீங்க, சாவ மாட்டீங்க, வாழ்நாள் நீடிக்கும் என்று சொல்வதை நாம் எடுத்துக்கொள்வதில் ஒன்றும் தவறு இல்லையே என்கிற கண்ணோட்டத்தில் பார்ப்பது தவறு இல்லை என்பது உண்மைதான். அதில் ஒன்றும் அதை போட்டு யோசித்துக் கொண்டு குழப்பிக் கொண்டு இருப்பதற்கல்ல. ஆகவே தயவு செய்து யாரும் உங்களை சாவ மாட்டீங்கன்னு சொன்னால் சந்தோஷப்படுங்க, நாங்கள் நல்லபடியாக இருக்கிறோம்னு சொல்லுங்க. ஏனென்றால் ஆண்டவர் வருகிற பொழுது நாம் ஜீவனோடு இருப்போமானால் நாம் இருக்கிற வண்ணமாகவே அவரை சந்திக்கும்படி மறுரூபமாக்கப்படுவோம். ஆகவே நாம் விசுவாசத்தை காத்துக்கொள்வோம். விசுவாச வார்த்தைகள் எதுவானாலும் அதை நம்முடைய இருதயத்தில் வித்தாக வைத்துக் கொள்வோம். அது நிச்சயம் நம்மோடு கூட இருக்கும். ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிற பொழுது அவர்கள் ஒன்றையும் அனுபவிக்காமல் விசுவாசத்தினாலே அணைத்து கொண்டு மரித்தார்கள் என்று சொல்லுகிறது. ஆகவே பார்க்கல, அதை அனுபவிக்கல, ஆனா விசுவாசத்தில் அணைச்சிட்டு மரிச்சாங்கிறாங்க. அணைத்து கொண்டு மரித்ததை எங்கே அனுபவிக்க போகிறார்கள் என்கிற கேள்விக்குறி இருக்கிறபடினாலே நீங்கள் நிதானித்து ஐக்கியத்தின் மேம்பாட்டையும் கிறிஸ்துவ பிள்ளைகளின் ஒற்றுமையையும் முதன்மையாக கொண்டு வேத வார்த்தைகளை ஆராய்ந்து பின்பற்றி போவோம். ஆண்டவரும் மகிழ்வார். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய ஐக்கியமும் மகிழ்ச்சியாக இருக்கும். Thank you. God bless you.